அந்த காய் சட்டில எத்தனை வருஷம் இருப்ப? ஒரு ஐம்பது வருஷம், இன்னும் ஒரு நாற்பது வருஷம் இருப்பியா? இல்லை ஒரு முப்பது வருஷம் இருப்பியா?
நீ அதிகபட்சம் முப்பது வருஷம் ஆட்சியில் இதுல இருப்பியா? ஆ, கீழே இறங்கி தானே ஆகணும். கீழே இறங்கி தான் ஆகணும்னா என்ன பொருள்? வந்தா என்ன பண்ணிடுவ நீ? உனக்கு ஐம்பத்தேழு வயசு, முப்பது வயசு, முப்பது வருஷம் அவர் இதுல இருக்காப்புல, அவருக்கு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு தான் இருக்க போகுது. உன்னையோட பத்து இருபது வயசு பின்னாடி தான் இருப்பாரு. அவர் தடகாத்திரமாவும் இருப்பாரு. நீ தொண்ணூறு வயசுல என்ன பண்ண போற?
இறங்கித்தானே தம்பி ஆகணும் கீழே.
நீங்க நல்லா புரிஞ்சுங்க, ஒரு அறிவுள்ள ஒரு மனுஷன் நீங்க எல்லா காலத்துலயும் அதிகாரிகள் தான் அதை சொல்லுவாங்க. அஞ்சு வருஷம் தான் ஆட்சி இருக்குமா? ஆள்கிறவர்களும் அஞ்சு வருஷம், அதிகாரிகளுக்கு நீடித்த காலம்.
எத்தனை ஆட்சி மாறினாலும் அவங்க இருப்பாங்க,
எத்தனை ஆட்சி மாறினாலும் அதிகாரி இருப்பான், அதுதானே பொருள். அவன் சொல்றதுக்கு அவனுக்கு யோக்கியதை இருக்கு, அவங்க கையில இன்னைக்கு அதிகாரமும் இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு திமுக திமுகங்கிறது அது ஒரு கட்சி, அது அதிகாரத்துல இருக்கிற கட்சி. அதுவே சொல்ல முடியாது வருண்குமாரை எதிர்த்து. ஏன்னா வருண்குமார் தான் அதிகாரம் நிறைந்த நபர்.
நிரந்தரமா இருக்க போறாரு.
நீங்க சட்ட ரீதியாவே வந்து அவருக்கு
நாளைக்கு அதிமுக ஆட்சி வந்துட்டா வருண்குமார் இன்னொரு போஸ்டிங்ல இருக்கதான் போறாரு.
போஸ்டிங்ல தான் இருக்க போறாரு. அப்போ அவர் சொல்லலாம், நீ என்ன நீ அப்போ சாமர்த்தியமா பேசுறங்கிற அளவுல எவ்வளவு முட்டாள்தனமா பேசியிருக்கிற, நீ கட்சி வச்சுட்டு எப்படி இருப்ப? இன்னும் கூடுதலா சொல்றேன், உன் கட்சி இருக்கிற நிலைமைக்கு ஏற்கனவே இருக்கிற நிர்வாகிகள் எல்லாம் கலைஞ்சு ஓடிட்டாங்க, பல புதிய கட்சிகளுக்கு போயிட்டாங்க, ஏற்கனவே இருந்த பழைய கட்சிகளுக்கு உங்க கட்சியில ஆளே கிடையாது. அடுத்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தாண்டி நீ தாங்குவேனே தெரியாது.
உன் தாய்மொழி எது நீ முதல்ல நீ சொல்லு. நீ உண்மையிலே தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்திருந்தா தமிழ் சாவனிசம்ங்கிற வார்த்தை நீ உச்சரிப்பியா? நீ
வருண்குமார், நான் ஆட்சிக்கு வர்றதுக்குள்ள நீங்க செத்து போயிருங்க வருண்குமார், நீங்க செத்தாலும் சரி உங்க பையனை நாங்க விட மாட்டோம்னு சொல்லி ஒருத்தன் போட்டிருக்கான். அதுக்கு தான் பிடிச்சி உள்ளதையும் போட்டாங்க. சரிங்களா? இதையெல்லாம் நீங்க எப்படி கருத்து கருத்து சுதந்திரம்? இதை விட மோசமாக பேசுவார்கள். இதை விட மோசமா யார் பேசியிருக்கா? நாம் தமிழரை தவிர இவ்வளவு மோசமா யார் பேசியிருக்கிறா? இந்த டயலாக் எங்க இருந்து வந்துச்சு? நான் ஆட்சிக்கு வர்றதுக்குள்ள ஒவ்வொரு அதிகாரியும் செத்து போயிருங்கன்னு மேடையில சொன்னது seeman. இந்த கல்ச்சரை நீ தான் உருவாக்கி வச்ச. இது அன்னைக்கு சொன்னது மட்டுமா? அதை தான் அந்த ஆள் மறுபடி உன்னுடைய வார்த்தைகள் தான் உன் தம்பி வாயிலிருந்து வந்திருக்குது. நான் எங்க எதை பண்ணிட்டு இருக்கிறேன், நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி அதை கூட கேமரா எடுத்து பார்த்துட்டு இருக்கிறான் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. அப்படி சொல்லிவிட்டு தான் வந்து இடும்போனா கவலைப்படாதா, எனக்கு இப்பதான் ஃபேன் ஃபாலோயர்ஸ் பொண்ணுங்க நிறைய வந்திருக்கு, அதே மாதிரி உனக்கும் வரும். இதெல்லாம் நீ துப்புறல்ல.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். நேர்காணலில் அரசியல் விமர்சகர் தோழர் சுமன் கவி அவர்கள். வணக்கம்.
நாம் தமிழர் கட்சிக்கும் எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கும் சில மாத காலம் சண்டை போயிட்டு இருந்ததெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒரு எக்ஸலத்தை நான் வந்து இந்த பக்கத்தை வந்து நான் நிறுத்துக்கிறேன், இனிமேல் எக்ஸ் பக்கத்துல நான் வந்து பதிவுலாம் இட போறது கிடையாது, என்னோட மன அமைதிக்காக நான் வெளியே போறேன், ரொம்ப மன உளைச்சல் ஆயிட்டேன்ற மாதிரி எக்ஸ்ல வந்து வெளியெல்லாம் போனாரு. பயங்கரமான ஒரு வார்த்தை போர் போயிட்டு இருந்துச்சு. seeman மேடையிலேயே எஸ்பி வருண்குமார் விமர்சிச்சாரு, வருண்குமார் தொடர்ச்சியாக ஸ்டேட்டஸ் போடுவாரு எக்ஸ் தளத்துல, இப்படி நிறைய போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை அவரு வெளியே போனாரு, அப்புறம் மோஞ்சிருச்சு. இவங்களும் வந்து எக்ஸ் தளத்துல யாரையும் ஆபாசமாக பதிவிடலாம் கூடாது, யாரையும் அவதூறாகலாம் பதிவிடக்கூடாது, களத்துல நம்ம வேலை பார்ப்போம்னு நாம் தமிழர் கட்சியில இருந்து அதிகாரப்பூர்வமாக அவங்க ஐடி விங் பக்கத்துல இருந்தெல்லாம் போட்டாங்க. இப்படி இருக்கிற சூழல்ல சமீபத்துல நடந்த ஒரு கூட்டம், அது உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மோடிலாம் கலந்துருக்காங்க, அவங்க தான் தொடங்கி வச்சிருக்காங்க அந்த நிகழ்ச்சி. ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு விழா. அந்த நிகழ்ச்சியில எஸ்பி வருண்குமார் கலந்துக்கிறாரு. ஒரு எக்ஸாம்பிளா நாம் தமிழர் கட்சியை வந்து காட்டுறாரு. இந்த இணையவழி தாக்குதல், சைபர் செக்யூரிட்டி, இன்னைக்கு த்ரெட்டா இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்றதுல அவருடைய வாழ்க்கையிலிருந்து நடந்த நாம் தமிழர் கட்சிக்கும் அவருக்கும் நடந்த விவகாரங்கள் எல்லாம் சுட்டி காட்டி அவர் வந்து அதுல பேசுறாரு. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடுகள், எப்படி தன்னுடைய குடும்பத்தை இழிவுபடுத்தினாங்க, நான் ஆக்ஷன் எடுத்தனா என்ன அப்படின்றதெல்லாம் பேசுறாரு. மீண்டும் இது வந்து ஒரு முக்கியமான பேசு பொருளாக மாறி இருக்கு. குறிப்பாக நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு பிரிவினவாத இயக்கம்னு சொல்லிட்டாரு, தடை செய்யப்பட்ட அமைப்புடன் தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரே சர்ச்சையானதான் பார்த்தோம். அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் மீண்டும் அவரை அட்டாக் பண்ண தொடங்கியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க எஸ்பி வருண்குமாருக்கும் சீமானுக்கும் நடக்கக்கூடிய சண்டை தொடர்கதையாக போய்கொண்டே இருக்கு, எப்படி புரிஞ்சுக்கலாம் அதை?
எஸ்பி வருண்குமாருக்கும் இவங்களுக்கும் என்ன வாய்க்கா தகராறு, தனிப்பட்ட உறவு சிக்கல் பிரச்சனை, அவர்களுக்கு எதுவும் சண்டையா அப்படின்னு கேட்டால் கிடையாது.
இவர் ஒரு அபிஷியல், அவர் வந்து ஒரு கட்சி வச்சிருக்காரு.
ஆமா, அவர் கட்சின்னு வச்சிருக்காரு, இவர் வச்சு இது நடத்துறாரு. இப்ப கீழே இந்த விஷயத்துக்கு கீழே கமெண்ட் போடுகிற தம்பிகளே வந்து பிரச்சனையை யார் ஆரம்பிச்சது தம்பி அப்படின்லாம் கேட்குறாங்க. யார் ஆரம்பிச்சது தம்பி நீ சொல்லு, கீழே கமெண்ட் போடுறல நீ சொல்லு. ஃபாக்ஸ்கான் ஆலையில பெண்கள் போராட்டம் நடத்துறாங்க, ஏழு பேர் வந்து இறந்து போனாங்க அப்படின்னு ஒரு பொய்யான தகவலை பரப்புறாரு உங்க சாட்டை துரைமுருகன். இது பொய்யான தகவல் அப்படின்னு சொல்லி அவர் மேல ஆக்ஷன் எடுக்கிறாரு. இந்த வருண்குமார் தான் அந்த கேஸை வந்து டீல் பண்றாப்புல. அதை குறித்து இந்த இந்த மீட்டிங்லேயும் சொல்லியிருக்காப்புல. சரிங்களா? பொய் தகவலை பரப்பினார். அதுவும் நீங்க யோசிச்சு பாருங்க, பொய் தகவல்ங்கிறது வேற எதையாவது பேசி வேற ஏதாவது ஒரு தனிப்பட்ட நபரையோ ஒரே பேசினா அது மான நஷ்ட வழக்கு. நம் நடிகர்கள் பத்தி பேசுவாங்க. இப்ப கூட சமீபத்துல ஏஆர் ரஹ்மான் பத்தி கதை கதையா ஓடிட்டு இருந்துச்சு, அது கூட நோட்டீஸ் விட்டார் அவர். ஆனா இது அப்படி கிடையாது, தனிநபர் பிரச்சனை கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு பெரிய கலவரத்தை தூண்டுற ஒரு விஷயம். நீங்க அந்த க ஆலையில ஆயிரக்கணக்கான பேர் வேலை செய்யறாங்க, அதுல எட்டு பேர் செத்துக்கிட்டாங்கன்னு சொன்னா நாளைக்கு அந்த மக்கள்லாம் என்ன மாதிரி கொந்தளிப்பாங்க. அது போக தொழிற்சங்க அமைப்புகள்லாம் இருக்கு இந்தியா முழுவதும், தமிழ்நாடு முழுவதும், எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணணும். அப்போ பொய்யை நீங்கள் எப்படி திட்டமிட்டு வகுத்து எடுத்துட்டு எடுத்துட்டு போறீங்க? இப்போ இது வெறும் கருத்து சுதந்திரம்லாம் இதுக்குள்ள போக முடியாது. அப்போ இதுக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்கப்படுது. இன்னும் கூடுதலா அதுக்கு முன்னாடி ஒரு பையன் வந்து பிரபாகரன் பத்தி ஏதோ பேசிட்டான், வலைதளங்கள்ல போட்டான்னு சொல்லிட்டு இவர் நேரடியா களத்துல இறங்கிட்டாப்ல, மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி அவரை அடிச்சு படிய வச்சு சாட்டை துரைமுருகன் வீடியோ எடுத்து இப்படி இறங்குறதா இருந்தா நாம் தமிழர் தம்பிகளை எந்த அளவுக்கு நம்ம பேச வேண்டியிருக்கும்.
சாட்டை
நீங்க வந்து களத்துல இறங்கி ஒருத்தரை த்ரெட்டன் பண்ணி பேச வச்சு, ஆமா நீ வந்து மன்னிப்பு கேள் அப்படின்னு சொல்றதா இருந்தா நீதி நியாயம் இதுதானே முக்கியம்னு நீ வந்து முதல் வரியிலே போடுற. அப்படி செய்யறதா இருந்தா உன் த உன் தம்பிகள் நீ ஒன்னையே எத்தனை முறை நாங்கள் மன்னிப்பு கேட்க வைக்கணும். நான் தான் சொல்றேன், எவ்வளவு மோசமான வார்த்தைகள் ரஜினிகாந்த் குறித்து எவ்வளவு பேசுறீங்க. நீ தமிழனாக இருந்தால் எங்க தாத்தா தப்பு பண்ணிருக்கணும், இல்ல உங்க ஆத்தா தப்பு பண்ணிருக்கணும்னு சொல்லி சொல்ற. எவ்வளவு வன்மமான பேச்சு, இப்படி யாராவது பேச முடியுமா? நான் சொல்றேன், கோபத்துல விமர்சனம் பண்றோம் ஏதோ ஒரு வகையில, ஆனா யாருமே இவ்வளவு மோசமா குடும்பங்கள் பத்தி பேசினது இல்லை. இன்னும் கூடுதலா சொல்றேன், தனுஷ் எத்தனை குடும்பத்தை கெடுத்தார் தெரியுமா? ஏன் வந்து ஐஸ்வர்யா தனுஷோட வாழ்க்கை இப்படி போச்சு, ஏன் சௌந்தர்யா இப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க, இதை பத்திலாம் அவர் வந்து விளக்குறாப்புல. யாரு? சாட்டை துரைமுருகன். இதெல்லாம் பவுண்டரி. அதாவது என்னன்னா, ஆமா நாங்க அதான் சொல்றோம், நீங்க இன்னைக்கு வந்து போய் ரஜினியை சந்திப்பதுங்கிறதெல்லாம் வேற, நீங்களே என்னென்ன பேசுறீங்க, இவ்வளவு மோசமான பேச்சுக்களை வச்சுட்டு போய் சந்திக்கிறீங்க இல்லையா, இவ்வளவு கேவலத்தையும் சொல்லிட்டு போய் சந்திக்கிறது ஏன்னு தான் கேட்கிறோம்.
கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்
அதை கே அதை சந்திக்கிறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? இது அரசியலே கிடையாது, இது அரசியல் நடவடிக்கையே கிடையாதுங்க. இது முழுக்க முழுக்க அதாவது எதிராளின்னு வந்துட்டா எவ்வளவு கேவலமானாலும் திட்டுறதுங்கிற ஒரு மோசமான நிலைமையில இருக்காங்க. இன்னும் கூடுதலா வந்து வன்மத்தோடு திட்டுறதா இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஒருத்தரை மன்னிப்பு கேட்க வைக்கும் போது நீ தடி எடுத்தவனுங்களாம் தண்டல்காரன்னு ஆயிப்போம்ல. நீ பாட்டு நாலு பேர் வருவீங்க, மிரட்டி படிய வைப்பீங்க, மன்னிப்பு கேட்டு வீடியோ போடுவீங்கன்னா இது இது ஒரு ட்ரெண்ட் ஆயிடக்கூடாது. அதுக்கு ஒரு வழக்கு, அதுவும் இவர்கிட்ட வருது, இவர் போடுறாரு, சரிங்களா? அதுக்கப்புறம் கடைசியா என்ன நடந்துச்சு, கருணாநிதி அவர்கள், கலைஞர் கருணாநிதி பத்தி சண்டாளன் கருணாநிதினு பாடுறாப்புல. நான் என்ன சொல்றேன், வருண்குமார் இந்த விஷயத்தில் அந்த அந்த கேஸ் வருண்குமார் கேஸ் கிடையாது, அது வருண்குமார் டீல் பண்ணல. ஆனா ரெண்டு முதல் ரெண்டு கேஸ் வருண்குமார் டீல் பண்றாரு. இதுக்கு இடையிலேயே
இல்ல, நாம் தமிழர் கட்சி இவர் தான் டீல் பண்றாரு. அந்த க கருணாநிதி கேஸையும் திருச்சிக்கு கூட்டு வராங்க, இவர் தான் அதுக்குள்ள ஆக்ஷன் எடுக்க வைக்கிறாரு. விக்ரம்
நான் நான் என்ன கேட்கிறேன், முதல் விஷயம் வருண்குமாரினால பிரச்சனையா சாட்டை துரைமுருகனால பிரச்சனையா? கேள்வி கேட்கறல்ல, நீ வந்து யாரப்பா பிரச்சனை, யாரால் பிரச்சனை ஆரம்பித்தது அப்படின்னு வருணை நோக்கி கேள்வி கேட்கிறீங்கல்ல தம்பிகள், மைக் படம் போட்டுட்டு மூஞ்ச காட்டாம ஒரு ஹிடன் அக்கௌண்ட்ல இருந்துகிட்டு, அல்லது கவுண்டமணி மூ மீசையை முறுக்குன மாதிரி படத்தை வச்சுக்கிட்டு நீ கேட்கறல்ல, உன்னோட சொந்த முகத்தை காட்டாம ஃபேக் ஐடியில இருந்து போட்டுட்டு இருக்கல்ல. நான் உன்கிட்ட கேட்கிறேன், நீ ஆரம்பித்து வைத்தது யார்? இன்னும் கூடுதலா சொல்றேன், இதை நாம சொல்ல வேண்டியதில்லை. அண்ணனுடைய ஆடியோ ஒண்ணு வந்தது, உன்னால தாண்டா எனக்கு பிரச்சனை ஏன்டா எங்கேயாவது போய் ஏதாவது பேசி வச்சு தொலைச்சிடுற, எவ்வளவு பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியது இருக்குன்னு சொல்றாரு. நல்லா புரிஞ்சுக்கங்க, இது வந்து வேற எந்த மேடையிலே கூட நடக்கிறது இல்ல. seeman கீழே உட்கார்ந்துருக்கும் போதே நடக்குது. நீங்க சண்டாளன் கருணாநிதி பாடும்போது யார் இருந்தா? seeman கீழே இருந்தாப்புல, ரசிச்சாப்புல. இன்னும் கூடுதலா அது கூட அது அது ஒரு பக்கம். நீங்க ரஜினியை குறித்து ஆத்தா எங்க தாத்தான்னு பேசினப்போ கீழே இருந்தது யாரு? பாரதி ராஜா இருந்தாரு. பாரதி ராஜா கீழே உட்கார்ந்துருக்கிறாரு, இவரு உட்கார்ந்துருக்காரு, பாத்துக்கிட்டு இருக்காங்க. மேல வந்து இவளு வந்து இவ்வளவு இனவெறியோட பேசுறாப்புல. இப்ப இதை இனவெறின்னு சொன்னா உனக்கு கோவம் வருதா? இது இனவெறி இல்லாம என்னது? புரியுதா உங்களுக்கு? நாம வந்து தனிப்பட்ட தாக்குதல்ங்கிறது அவருடைய செயல்பாட்டுல தாக்குதலை செலுத்துறோம். அவர் வந்து ஒண்ணும் இல்லைங்க, ரஜினி மேல நமக்கு என்ன கோவம், ஏன் சங்கின்னு சொல்றோம்? அவரு அங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு போயிட்டு வந்துட்டு போலீஸுக்கு அவ்வளவு சப்போர்ட்டா பேசினாரு, சுட்ட போலீஸுக்கு சப்போர்ட்டா பேசினாரு, மக்களுக்கு எதிராக பேசினாரு. அப்ப நம்ம சங்கினோம். எந்த இடத்துல இருந்து பேசுறோம், ஏன் கோவப்படுறோம்னு ஒரு அர்த்தம் இருக்குது. நீங்க தனிப்பட்ட ரஜினிங்கிற நபர் மேல கோவப்படுறீங்க, ரஜினிய குடும்பத்தை இழுத்து போட்டு நீங்க அடிக்கிறீங்க, அதுக்கு என்ன தேவை இருக்குது? அப்ப இந்த நிகழ்வின் போது நீங்க கீழே தான் உட்காந்துருக்கீங்க, உங்க முன்னாடியே பேசுறாப்புல. நீங்க பின்னாடி என்ன பண்றீங்க? போனை போட்டுட்டு ஒன்னால எனக்கு பெரிய தலைவலின்னு போன் போட்டு திட்டுறீங்க. அந்த ஆடியோ வெளியில வருது. இவ்வளவு சிக்கலுக்கும் ஒரே காரணம் சாட்டை துரைமுருகன்கிற அந்த ஒற்றை நபர் நபர் தான். seeman எல்லை மீறி பேசுவார், அது எல்லாருக்கும் தெரியும் தான். ஆனால் அதுல கூட சீமானுக்குன்னு ஒரு எல்கை இருக்குது. எல்லை மீறுகிற சீமானுக்கும் அவருக்கு தனிப்பட்ட எல்கை இருக்குது. நமக்கு எல்லை மீறினதா இருக்கலாம், ஆனா இந்த சாட்டை துரைமுருகன்கிற நபருக்கு எல்லைன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. கெட்ட வார்த்தைகள் எவ்வளவு பேசியிருக்காப்புல, எவ்வளவு மோசமான வார்த்தைகள் நம்ம நான் எதுன்னு சொல்றேனே, இதை விட மோசமா என்ன பேச முடியும்? சோ இவ்வளவும் பேசி இவ்வளவுக்கும் காரணமா இருக்கிற சாட்டை துரைமுருகன் தான் இவ்வளவு பிரச்சனைக்கும் சூத்திரதாரி. உன்னை சோத்த போட்டு கூட்டிட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டேன்னு சொல்லி வடிவேலுகிட்ட சத்யராஜ் சொல்ற மாதிரிதான் உன்னைய கூப்பிட்டு கொள்கை பரப்பு செயலாளர்னு சொல்லி உன்னை உட்கார வச்சதுக்கு என்னைய நீ எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ பண்ணிட்ட.
ஆனா அண்ணனோட கோவம் எல்லாம் வருண்குமார் மேலதானே இருக்கு. சாட்டை வந்து என்ன பேசிட்டாரு இப்போ அந்த கலைஞர் விஷயத்திலேயே, நீங்க அப்படி பாடினா நான் நீங்க ஒரு பாட்டு பாடுங்க, நான் உங்க அப்பா அம்மா திட்டினா நீங்க எங்க அப்பா அம்மா திட்டிட்டு போங்க, அதுக்கு எப்படி நீங்க அரெஸ்ட் பண்ணலாம்?
இதுதான் தமிழர் அறம். அவர் சொல்றாரு இல்லையா, தமிழர் மாண்புடைய தமிழர் அறம். இதுதான் நீங்க சொல்லிக் கொடுக்குற நாகரிக அரசியல். ஏன்னா நான் கெட்ட வார்த்தையில திட்டிட்டேன், நீ திட்டிரு, இதுவா ஆக்ஷன்? இதுவா? இன்னும் கூடுதலா சொல்றேன், இது அவர் வந்து ஒரு அலுவலர், அது வந்து ஒரு போலீஸ் அதிகாரி, அவர் அவருடைய வேலையை செய்யறாரு. அதுவும் உன் கட்சிக்காரன் செய்த தப்புக்கு எதிராக செய்யறாரு. உன் கட்சி மேல என்ன வேலையும் செய்யல. ஆனா உன் கட்சிக்காரங்கெல்லாம் என்ன பண்றாங்க, அவர் குடும்பத்தை எடுத்து போட்டோவை எடுத்து கட் பண்ணி ஒட்டி அவர் மனைவியை வந்து அவதூறா பேசி அந்த குழந்தைகளை முதற்கொண்டு அவர் அந்த மீட்டிங்ல பேசுறாரு வருண், என் குழந்தை உட்பட எல்லாத்தையுமே வந்து அவதூறு பரப்புறாங்க அப்படின்னு சொல்றாரு. இன்னும் கூடுதலா, சாரு நீ வெளியில வந்ததுக்கு அப்புறம் நீ எந்த ஊருக்கு போனாலும் சரி, உன் மகன் அமெரிக்காவில இருந்தாலும் சரி, தேடி போய் நாங்க கருவறுப்போம்னு சொல்றான் ஒருத்தன். இது வந்து என்னது? இது வெறும் ட்விட்டர் பதிவா?
இது வந்து எவ்வளவு மோசமான வன்முறை. வருண்குமார் இல்ல, வருண்குமார் நான் ஆட்சிக்கு வர்றதுக்குள்ள நீங்க செத்து போயிருங்க வருண்குமார், நீங்க செத்தாலும் சரி உங்க பையனை நாங்க விட மாட்டோம்னு சொல்லி ஒருத்தன் போட்டிருக்கான். அதுக்கு தான் பிடிச்சி உள்ளதுக்கு போட்டாங்க. சரிங்களா? இதையெல்லாம் நீங்க எப்படி கருத்து கருத்து சுதந்திரம்? இதை விட மோசமாக பேசுவார்கள். இதை விட மோசமா யார் பேசியிருக்கா? நாம் தமிழரை தவிர இவ்வளவு மோசமா யார் பேசியிருக்கிறா? இப்படி ஒரு கமெண்ட்டை வேற ஆள் போட்டிருக்கான்னு எப்படி காமிப்ப சொல்லு?
அவருக்கு மட்டும்தான் குடும்பம் இருக்கா? எங்களோட எங்களோட ஒய்ஃபை திட்டுறாங்க, எங்க குழந்தைங்களை திட்டுறாங்க அப்படின்லாம் சொல்றாரு.
அதை தான் சொல்றேங்க. ஏங்க நான் நான் அதான் சொல்றேன், தலைவன் எவ்வளியோ அவ்வழிதான். நான் தொண்டன், அவன் வந்து கிறுக்கனா இருக்கிறான்னா இந்த டயலாக் எங்க இருந்து வந்துச்சு? நான் ஆட்சிக்கு வர்றதுக்குள்ள ஒவ்வொரு அதிகாரியும் செத்து போயிருங்கன்னு மேடையில சொன்னது seeman. இந்த கல்ச்சரை நீ தான் உருவாக்கி வச்ச. எதுக்கு அன்னைக்கு சொன்னது மட்டுமா? அதை தான் அந்த ஆள் மறுபடி உன்னுடைய வார்த்தைகள் தான் உன் தம்பி வாயிலிருந்து வந்திருக்குது சாரே அப்படின்ட்டு. சரி, அது மட்டுமா? இன்னைக்கு நீங்க வந்து வருண்குமாருக்கு எதிராக பேசுறீங்க. என்ன பேசுறீங்க? நீ அதிகபட்சம் முப்பது வருஷம் ஆட்சியில இதுல இருப்பியா? ஆஹ் கீழே இறங்கி தானே ஆகணும். கீழே இறங்கி தான் ஆகணும்னா என்ன பொருள்? வந்தா என்ன பண்ணிடுவ நீ? உனக்கு ஐம்பத்தேழு வயசு, முப்பது வயசு, முப்பது வருஷம் அவர் இதுல இருக்காப்புல, அவருக்கு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு தான் இருக்க போகுது. உன்னையோட பத்து இருபது வயசு பின்னாடி தான் இருப்பாரு. அவர் தடகாத்திரமாவும் இருப்பாரு. நீ தொண்ணூறு வயசுல என்ன பண்ண போற? நான் என்ன கேட்கிறேன், நான் தான் சொல்றேங்க, இவங்க ஏதோ அந்த பொறுப்புக்கு மட்டுமே நாங்கள் மரியாதை கொடுப்பதாகவும் கீழே இறங்கி வந்தா நடக்கிறது வேறுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல கீழே இறங்கி வந்தால் நீ எப்படி செய்ய முடியும்? சாட்டை துரைமுருகனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை, ஆரம்பத்துல ஆஹ் விதிக்கப்பட்ட தண்டனை எதுக்கு? நீ சாதாரண மனிதனையும் கூப்பிட்டு நீ இஷ்டத்துக்கு மிரட்டுவியா? அதுதானே கேள்வி. அதை மிரட்டுறது மட்டும் இல்ல, அதை வீடியோ எடுத்து அதை நீங்க ப்ரப்போ நாங்க எவ்வளவு கெத்து பத்தியா, தலைக்கு எவ்வளவு தைரியம் பத்தியாங்கிற மாதிரி காமிச்சுக்கிட்ட நீ. அதெல்லாம் மீறி ஐபிஎஸ் ஆபீசரே புலம்புகிற அளவிற்கு நீங்க இந்த சூழ்நிலை இருக்குது. ஏன்னா நீங்க அந்த அளவிற்கு ஃபேக் நியூஸ், பொய்யான செய்திகள், வெறித்தனமான செயல்பாடுகள், இன்னும் கூடுதலா இந்த ஐடி அக்கௌண்ட் எல்லாம் இங்கதான் இருந்து வேலை செய்யுதுன்னு இல்லை. அவர் ஒரு லிஸ்ட் விட்டாரு, அதுல பெரும்பகுதி வெளிநாட்டுல இருக்கிறான். உனக்கு ஓட்டு கூட வராது ராஜா. அப்படிப்பட்டவன் அங்க இருந்துகிட்டு உனக்கு நான் ஆதரவு தரேன்னு இன்டர்நெட்ல போட்டுட்டு ட்விட்டர் போட்டுட்டு இருக்கிறான். அவன் அங்க எதையோ ஒரு வேலையை பார்த்துட்டு சும்மா இருக்கிற நேரத்துல உனக்கு உனக்கு எது ஆதரவா இல்லை, சமூகத்துக்கு விரோதமா போட்டுட்டு இருக்கிறான். ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு எதிரா, அவருக்கு மனைவி குழந்தைகளுக்கு எதிரா அங்க இருந்துகிட்டு ட்விட்டு போடுறாங்கன்னா அது எவ்வளவு பெரிய கேவலம். அது குறித்து நான் வந்து சட்ட ரீதியா வந்து கேஸ் ஃபைல் பண்ணேன், என் மேல் இவ்வளவு பிரச்சனை என் எந்த இவர்கள் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா மூன்று மாசமாச்சு, எக்ஸ் தளத்துல இருந்தோ அல்லது எந்த சமூக ஊடகத்துல இருந்தோ ஒரு சரியான பதில் இல்லை அப்படின்னு சொல்றாரு. இது ரொம்ப முக்கியமானது. அவர் சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லியிருக்காரு, சொல்லிட்டாரு அவரு. கேட்ட காதுகளுக்கு கேட்குமா, கேட்கும் திறன் இருக்கா அப்படிங்கறதான் பிரச்சனை. நாம் மறுபடியும் மறுபடியும் இங்க சொல்றோம், நாம ஒரு மிகப்பெரிய பாசிச உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஏன் இந்த மாதிரியான அவர்களின் அள்ள கைகள் எல்லாம் இவ்வளவு மோசமா குலைப்பதற்கும் இவ்வளவு மோசமா த்ரெட்டன் பண்ணுவதற்கும் முப்பது வருஷம் ஆகுமா, நீ கீழே இறங்கி வந்துதானே ஆகணும், அப்ப பாரு அப்படின்னு சொல்லுவதற்கு எவ்வளவு தைரியம் வேணும்?
Seeman என்ன சொல்றாருன்னா, எங்க கட்சி இருக்கும், நீங்க என்ன இன்னைக்கு வந்து திமுக ஆட்சி இருக்கு, உங்கள்ட்ட ஐபிஎஸ், நீங்க ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரா இருக்கீங்க, சர்வீஸ் எத்தனை வருஷம் இருக்க போறீங்க, நாற்பது ஐம்பது வருஷம் இருப்பீங்களா, அதுக்கப்புறம் நீங்க வந்துதான் ஆகணும்.
நீங்க நல்லா புரிஞ்சுங்க, ஒரு அறிவுள்ள ஒரு மனுஷன், நீங்க எல்லா காலத்திலையும் அதிகாரிகள் தான் அதை சொல்லுவாங்க. அஞ்சு வருஷம் தான் ஆட்சி இருக்குமா, ஆள்கிறவர்களும் அஞ்சு வருஷம், அதிகாரிகளுக்கு நீடித்த காலம்.
எத்தனை ஆட்சி மாறினாலும் அவங்க இருப்பாங்க,
எத்தனை ஆட்சி மாறினாலும் அதிகாரி இருப்பான், அதுதானே பொருள். அவன் சொல்றதுக்கு அவனுக்கு யோக்கியதை இருக்கு, அவங்க கையில இன்னைக்கு அதிகாரமும் இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு திமுக திமுகங்கிறது அது ஒரு கட்சி, அது அதிகாரத்தில் இருக்கிற கட்சி, அதுவே சொல்ல முடியாது வருண்குமாரை எதிர்த்து. ஏன்னா வருண்குமார் தான் அதிகாரம் நிறைந்த நபர்.
நிரந்தரமா இருக்க போறாரு.
நீங்க சட்ட ரீதியாவே வந்து அவருக்கு
நாளைக்கு அதிமுக ஆட்சி வந்துட்டா வருண்குமார் இன்னொரு போஸ்டிங்ல இருக்கதான் போறாரு.
போஸ்டிங்ல தான் இருக்க போறாரு. அப்போ அவர் சொல்லலாம், நீ என்ன நீ அப்போ சாமர்த்தியமா பேசுறங்கிற அளவுல எவ்வளவு முட்டாள்தனமா பேசியிருக்கிற, நீ கட்சி வச்சுட்டு எப்படி இருப்ப? இன்னும் கூடுதலா சொல்றேன், உன் கட்சி இருக்கிற நிலைமைக்கு ஏற்கனவே இருக்கிற நிர்வாகிகள் எல்லாம் கலைஞ்சு ஓடிட்டாங்க, பல புதிய கட்சிகளுக்கு போயிட்டாங்க, ஏற்கனவே இருந்த பழைய கட்சிகளுக்கு உங்க கட்சியில ஆளே கிடையாது. அடுத்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தாண்டி நீ தாங்குவேனே தெரியாது. நீ சொல்லிட்டு இருக்கிற நான் நீ முப்பது வருஷம் இருப்பேன், நான் அறுபது வருஷம் இருப்பேன்னு, எவ்வளவு பெரிய காமெடி. அதான் சொல்றேன், இந்த ஆளுக்கு இப்ப பேசுறது பிரச்சனை இல்லைங்க, இவர் சொன்னதுங்கிறது த்ரெட்டன், நீ கீழே இறங்கி வா.
இல்ல அவரை நான் வந்து ஒரு கட்சி நடத்துறேன், தமிழ்நாட்டுல வந்து மூன்றாவது பெரிய கட்சின்னு அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க. ஒரு முப்பது லட்சத்துல இருந்து முப்பத்தஞ்சு லட்சம் வாக்குகள் எங்களுக்கு விழுந்திருக்கு. தேர்தலால தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாங்க இருக்கிறோம். என்னை வந்து ஒரு ஒரு சாதாரண போலீஸ் ஒருத்தர் வந்து எதிர்க்கிறது அப்படின்றது
நான் மறுபடியும் சொல்றேன், சீமான்ங்கிற நபரை எதிர்க்கவே இல்லை. வருண்குமாரை பொறுத்தவரை வருண்குமார் seeman மேல தனிப்பட்ட முறையில எதுவும் பண்ணாரா? உன்னுடைய அல்லக்கையா இருக்கக்கூடிய, உன்னுடைய அடிபொடியா இருக்கக்கூடிய, அதையே கொள்கைன்னு சொல்லி பரப்பிட்டு இருக்கக்கூடிய முதல் கட்ட நபர் அந்த சாட்டை துரைமுருகன். அவ்வளவு பிரச்சனைக்கு காரணமே அந்த ஆள் தான். அவர் அவர் மேல நீங்க நடவடிக்கை எடுக்க முடியல. அதான் சொல்றேன், சீமானுடைய ஒட்டுமொத்த டேட்டாவும் சாட்டை கிட்ட இருக்குது. இப்போ இன்னைக்கு வந்து நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா, அவ்வளவு வீடியோக்கள் ஆடியோக்கள் வந்துருச்சு, அதுக்கு காரணம் வருண்குமார். நான் அது உன் உன் பத்திய வீடியோக்கள் ஆடியோக்களை சாட்டையா ஏன் எடுத்து வச்சிருந்தான்?
சீமானே சொல்றாரு.
இடும்பவனம் கார்த்திக்கு எந்த பொண்ணை கூப்பிட்டு வாழ்ந்தாங்கிறத எதுக்கு நீ வீடியோ எடுத்து ஆடியோ எடுத்து வச்சிருக்கிற? ஹுமாயூனு குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது நீ ஏன் எடுத்து வீடியோ வச்சிருக்கிற? நீங்க சரக்க போட்டுட்டு நைட்டு புலம்புனது, கருணாநிதி அவர்களுடைய குடும்பத்தை பத்தி பேசுனதெல்லாம் ஏன் இவர் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு? இந்த கேள்வி தானே கேட்கணும். இதுதானே முதல் கேள்வி. வீடியோ ஆடியோ ஏன் வந்தது, எப்படி வந்தது? ரெண்டாவது, உன் செல்லுக்குள்ள ஏன் ஏன் அவ்வளவு வீடியோ வந்துச்சு, இவ்வளவு ஆடியோ ஏன் வந்துச்சு? இந்த கேள்வி தானே நீங்க உங்க கட்சிக்காரன்ட்ட கேட்கணும். இப்ப இவ்வளவு மோசமான நபருங்க, அதனாலதான் இந்த நபரால் நான் என்ன சொல்றேன், சீமானாலே விட முடியல. அதனால என்ன பண்றாப்புலன்னா, சரி வேற வழி இல்லை குதிச்சிருவோம் அப்படின்னு இவரு குதிச்சு கூடுதலா பேசுறாப்புல. நான் எங்க எதை பண்ணிட்டு இருக்கிறேன், நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி அதை கூட கேமரா எடுத்து பார்த்துட்டு இருக்கிறான்.
ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அப்படி சொல்லிவிட்டு தான் வந்து இடும்போனா கவலைப்படாதா, எனக்கு இப்பதான் ஃபேன் ஃபாலோயர்ஸ் பொண்ணுங்க நிறைய வந்திருக்கு, அதே மாதிரி உனக்கும் வரும். இதெல்லாம் நீ துப்புறல்ல, எவ்வளவு கேவலம். இது மாதிரி ஒரு கட்சிக்கார, அதுதான் சொல்றாப்புல வெற்றிக்குமரன் சொல்றாரு, இவனை ஒரு தலைவன் சொல்லி என் குடும்பத்துல யார்கிட்டயா சொல்ல முடியுமா? நான் வெற்றிக்குமரன் இது உனக்கு இப்பதான் தெரியுதா? கட்சி விட்டு வெளியில வந்து ஒரு வருஷத்துல தான் உனக்கு இந்த ஞானோதயம் வருதா? நான் தான் சொல்றேன், நான் அவங்க நான் அவர்கிட்ட வந்து என்னுடைய இதை சொல்றேன், இந்த நபர் ஒரு கரெக்டுன்னு நம்ம முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அது புரியுறது அவங்களுக்கு புரியுறதுங்கிறது மட்டும் இல்லைங்க, அவங்க ஏதோ ஒரு சித்தாந்தம்னு நினைச்சிட்டு ஒண்ணு நம்பிட்டாங்க, அதை இவர் தான் இழுத்துட்டு போவாருன்னு நினைச்சிட்டாங்க. அவர் இழுத்துட்டு போறதுங்கிறது அது அவருடைய தேவைக்காக, நீங்க நினைக்கிற சித்தாந்தத்தை இல்லை, அது அவருடைய வாழ்க்கைக்காக நம்ம சொல்றோம். சரிங்களா? இன்னும் கூடுதலா சொல்றேன், இவர்கள் பேசுகிற தமிழ் தேசியம் தமிழ் தேசியங்கிறீங்களா, தமிழ் தேசியத்தினுடைய இது என்ன? தனி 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 நாடு அடைவது தானே தமிழ் தேசியம். தனி ஈழம் அமையம்னு சொல்லி தமிழ்நாட்டுல இருந்து பேசிட்டு இருக்கிற, அது ஈழத்துல இருந்து பேச வேண்டிய வார்த்தை. தனி தமிழ்நாடு அடைவோன்னு நீ இங்க பேசணும். ரெண்டையும் அது ரெண்டு அதையும் உன்னால பேச முடியாது.
அவர் பாரத நாடு
நீ அப்ப தனி தமிழ்நாடு பேச முடியாது, இலங்கையில போய் நின்றுட்டு தனி ஈழம் பேச முடியாது. அப்புறம் என்ன மயிருக்கு நீங்க வந்து தமிழ் தேசியம்ங்கிறீங்க? நான் தான் சொல்றேன், தனி தமிழ் மக்களுக்கான நல அரசியல்ங்கிறத திராவிடம் பண்ணுது, அதை மீறிய அரசியல்ல நீங்க பண்ண முடியாது. சரிங்களா? அப்போ முழுக்க முழுக்க இவனுங்க ஒரு ஃபேக்கான ஒரு ஏமாற்று அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து இந்த பசங்க புரிஞ்சுக்கணும். இவன் வந்து எவ்வளவு கன்னிங், எவ்வளவு திருட்டுத்தனமான நபர்கள். இன்னும் கூடுதலா அவர் சொல்றது கரெக்டு தானே. நான் என்ன சொல்றேன், ஒரு குறிப்பிட்ட அமைப்பை குறித்து இந்த அமைப்புகளோடு இவர்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு பேசுறாரு. அந்த அமைப்புகளோடு பலருக்கும் தொடர்பு கடந்த காலத்துல இருந்துச்சு, அந்த அமைப்பு தடை செய்யப்பட்டுருச்சு, இது பண்ணப்பட்டுருச்சு. ஆனா நாங்க தான் இந்த நபரை கொன்னோம், ராஜீவ்காந்தி சுட்டோன்னு வந்து மேடை போட்டு பேச முடியல, இதை நாங்க செய்ய முடியுமா? வெறுப்பு பேச்சு வெறுப்பு பேச்சுங்கிறீங்களே, நீங்க சுட்டீங்களா? அது அதுவே ஒரு கன்ஃபஷன் தானே, அதுவே ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம் தானே. உங்க மேல அதன் வச்சு மேல வச்சு அது உங்களுக்கு விசாரணை நடத்த முடியும் இல்லையா?
இல்ல, இப்போ இந்த மாவீரர் நாள்ல கூட ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் பேரை மாத்திரணும் அப்படின்லாம் பேசினாரு.
நான் என்ன சொல்றேன், அப்போ உனக்கு அந்த அமைப்போடு தொடர்பு இருக்கிறது நீ தான் சொல்லிக்கிட்டுத. எங்க அண்ணன் எங்க அண்ணன் போய் நீ அஞ்சு நிமிஷம் தான் பார்த்தங்கிறது உலகமே சிரிக்குது.
போய் பார்த்தவங்க இருந்த
அது நம்ம சொல்லல, உன் கூட இருக்கிற காளியம்மாவே சொல்லிட்டாங்க, அண்ணன் பார்த்தது அந்த பத்து நிமிஷம் தான், அதுக்குள்ள அண்ணனுக்கு ஞானோதயம் பிறந்து விட்டது, தமிழ் தேசியம்னா என்னன்னு அவருக்கு ஒட்டு மொத்தமா ஓப்பன் ஆனதே அந்த பத்து நிமிஷத்துலதான் அப்படின்னு சொல்லி மொத்தமா முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்னு அப்படி முடிச்சு விட்டுட்டாப்ல. இதுக்கு மேல உனக்கு என்ன வேணும்? அப்போ உன்னுடைய வாய் பொய்யை தவிர வேற எதையும் பேசுறது இல்லை. பொய் மட்டும் இல்லை, இந்த மாதிரியான அவதூறுகளையும் பேசிக்கிட்டு, அப்போ தடை செய்யப்பட்ட இயக்கம் தடை செய்யப்பட்ட நிலையில இருக்குன்னா நீங்க அதை எப்படி நீங்க முன்னிறுத்திக்கிட்டு இருக்க முடியும்? அந்த கேள்வி அவர் அங்க போய் கேட்கிறாரு. இன்னும் கூடுதலா நான் வந்தால் இந்த நபர் வளர்ந்து வரும்போதே நான் மட்டும்தான், நான் வீடியோக்களை ஆரம்பத்துல இருந்தே போட்டுட்டு இருக்கிறேன். இவர் ஒரு வாட்டாள் நாகராஜ், தமிழ்நாட்டின் வாட்டாள் நாகராஜ்.
seeman தாக்கரே அப்படின்னு ஒரு வார்த்தையெல்லாம் போட்டு நான் டைட்டிலே போட்டேன். அதானே உண்மை. seeman தாக்கரே அவங்க அந்த அந்த ஊர்ல அவங்க என்ன பண்ணி வச்சாங்க? அவங்க என்ன சமூக நீதி அரசியலை மக்களுக்கு சமத்துவத்தை கொண்டு வந்துட்டாங்களா? அவங்க இன ரீதியான ஒன்று கூட்டலை செஞ்சாங்க. அந்த இன ரீதியான ஒன்று கூட்டல் அது ஜாதி மத இனம் எல்லாத்துக்கும் ஈஸியா இருந்துச்சு. மதவாத சக்திகள் தூக்கிட்டு போயிடுச்சு. இன்னைக்கு உன் நிலைமை என்ன? சங்கி என்றால் நண்பன் என்று பொருள் அப்படின்னு நீ எங்களுக்கு பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிற. திராவிடம் என்றால் திருடன் என்று பொருள்னு திரித்து பேசிக்கிட்டு இருக்கிற. திராவிடம் என்றால் என்ன அப்படிங்கிறது சமூக நீதி அரசியலில் பாடம் பெற்ற ப பள்ளிக்கூடம். இன்னைக்கு வந்து நீங்க இடஒதுக்கீட்டுல படிச்சு மேல வந்து உத்தியோகத்தில் இருக்கிற மக்களுக்கு தெரியும். இன்னைக்கு ஒவ்வொரு கல்வியில உள்ள பெரிய இடத்துல உயர்ந்து நிற்கிற இந்த இந்த நாட்டில் வளர்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் தெரியும். நீ சொல்ல வேண்டியதில்லை. அப்ப நீ திரித்து பேசிட்டு இருக்கிற. பண பலன் பெற்ற மக்களுக்கு தெரியும். தம்பிகளை இதை கொஞ்சம் பரிசீலித்து பார்க்கணும். இதான் என்னுடைய கருத்து.
seeman தாக்கரே அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க, அதனால ஒரு கேள்வி இறுதியா இந்த கேள்வி வச்சுக்கலாம். ஸ்டார்டிங்ல இருந்தே இந்த இஷ்யூல வந்து seeman ஒரு விஷயத்த முன்னிறுத்திட்டே இருக்காரு. அது என்ன அப்படின்னா, எஸ்பி வருண்குமார் வந்து வேற மொழிக்காரர், அவர் தமிழர் கிடையாது அப்படின்றதை தொடர்ச்சியாக சொல்றாரு. ஏன்னா சாட்டை அவர் கைது செய்யப்பட்டப்போ ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தார். அவருக்கு நம் இங்க இருக்கக்கூடிய சில தமிழ் ஜாதிகள் மீது ஒரு பிறப்பு வெறுப்பு இருக்கு அவருக்கு அப்படின்றத குறிப்பிட்டிருந்தாரு. இப்போ அவர் வந்து தமிழ் சாவனிசம்ன்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. அவருடைய தாய்மொழி என்னது, அவர் தமிழரான்ற மாதிரியான ஒரு வார்த்தை கேட்கிறார். அவரு இந்த தாக்குதல் வந்தோன்னா அவர் வந்து சொல்லிட்டாரு என்னோட குல குலதெய்வம் என்ன அப்படின்னு. அவரும் வந்து நான் தமிழன் டிக்ளேர் பண்ற லெவலுக்கு அவரும் கடைசியாக எஸ்பி வருண்குமார் அதெல்லாம் டிக்ளேர்லாம் பண்ணிருந்தாரு. நானும் தமிழ்நாட்டை சேர்ந்தவன் தான், தமிழன் தான் அப்படின்ற மாதிரி அவர் பண்ணாரு. இவரை தொடர்ச்சியாக ஒரு மாற்று மொழிக்காரர் தமிழர்கள் மீது ஒரு வன்மத்தை கொட்டுகிறார், தமிழர்கள் மீது கால் போட இருக்கார், தமிழ் சாதிகள் மீது வெறுப்போட இருக்காருன்ற விஷயத்தை காயின் பண்ணிட்டே இருக்கார் பல இடங்கள்ல. அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்ல, seeman உருவாக்கி வச்சிருக்கிற அந்த சாதிய ரீதியான அந்த தமிழ் தேசியம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது எவ்வளவு பெரிய கொடூரமானது பாருங்க. மனிதர்கள் சாதியாக பிரிந்து கிடக்குறாங்க, சாதியால் இழிவுபடுத்தப்படுறாங்க, சாதியால் ஒடுக்கப்படுறாங்க. அதனால அதை நம்ம சனாதனம்னு சொல்றோம். அந்த சனாதனத்துக்கு எதிராக சண்டை போடுறோம். எதிர்த்து சண்டை போடுகிறவர்கள் பார்ப்பனர்கள், பார்ப்பனர் அல்லாதார்னு பிரிஞ்சு நிற்கிறோம். அதனால இதை திராவிடம்னு சொல்றோம். இது ரெண்டு அரசியல், ஒண்ணு வலது பக்கம், இன்னொன்று இடது பக்கம்னு இருக்குது. இன்னொரு பக்கம் அதுல ஒரு செக்மெண்டா இருக்கக்கூடிய சாதியவாதிகள் தங்களை சாதி அந்த சாதிக்கான அடையாளமாக வச்சுக்கிட்டு சாதி அரசியல் பண்றாங்க. அன்புமணி ராமதாஸ், ராமதாஸ் ஃபேமிலி, இந்த மாதிரி சில பேர் இருக்கிறாங்க. இப்போ seeman என்ன பண்றாருன்னா, இதுல புதுசா வந்து நின்றுட்டு தமிழ் சாதிகள், தமிழர் அல்லாத சாதிகள், ஏற்கனவே ஆதிக்க ரீதியாக நம்மை ஒடுக்குகிற சக்தியாக இப்படிப்பட்ட பிரிவுகள் இருக்குது. இந்த பிரிவுகளை எல்லாம் உடைச்சி சம நீதி கொடுக்கணும், சமூக நீதி கிடைக்கணும். அதுக்காக நாம் என்ன பண்றோம் அப்படின்னா பிசி எம்பிசி ஓசின்னு சொல்லி கிளாசிபிகேஷன் கொடுத்து அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறோம். அதை நீ என்ன சொல்ற? சாதி பார்த்து மதம் பார்த்து கொடுக்கப்படுகிற சமூக நீதினு சொல்ற. பெரியார் என்ன ரீதி என்ன ரீதியான சமூக நீதியை சொன்னார்? மதம் பார்த்து சாதி பார்த்து சமூக நீதி சொன்னார்னு சொல்ற. அது பெரியார் மட்டுமா சொன்னாரு? அம்பேத்கர் அதானே செஞ்சாரு.
அது வந்து மீட்சிக்கான ஒரு கிளாசிபிகேஷன். நீங்க என்ன கிளாசிஃபை பண்றீங்க? நீங்க எப்படி தரம் பிரிக்கிறீங்க? இது தமிழ் சாதி, தமிழர் அல்லாத சாதி. எவ்வளவு பெரிய கேவலம்.
இல்ல, இவரை தமிழர் அல்லாதவர் அப்படின்னு திரும்ப காயின் பண்றதுக்கான
நான் அதுதான் இப்படி காயின் பண்ணுவது என்பது, முதல்ல நான் என்ன சொல்றேன், நீ என்ன ஜாதி அப்படின்னு கேட்கறதாங்க. பொது வழியில ஒருத்தரை ஜாதி சொல்லி நீ என்னையா ஜாதி அப்படின்னு கேட்க முடியுமா? ஆனா அதை seeman சொல்றாப்புல, who are you, நீ என்ன ஜாதிக்காரன்? நான் என்ன சொல்றேன், இந்த ஆள் மேல சாதி வன்கொடுமை சட்டம் போட வேண்டும். நான் அதாவது seeman உக்கு ஆசை இருக்கலாம். seeman என்ன சொல்றாரு, ரோஷினி நாடாருங்கிறவங்க நாடார்னு பெருமிதமாக போட்டுக்கொள்கிறார், அதே மாதிரி நாமளும் போட்டுக்கொள்ள வேண்டும். சரி போட்டுக்கோங்க. மேடையிலிருந்து இறங்கி வரும்போது இன்றிலிருந்து நான் seeman நாடார்னு போட்டுக்கிட வேண்டியதானே. பெரியார் அதை செஞ்சார்ல, இன்று முதல் நான் என்னுடைய பட்டத்தை தூக்கி நான் வீசி விடுகிறேன் அப்படின்னு. இது வந்து நல்ல விஷயங்க. சின்ன வயசுல நீங்க பட இது கதை படிச்சிருப்பீங்க. குல்லா வத்துக்கிட்டு ஒருத்தர் வருவாரு, ஒரு மரத்தடியில தூங்கிடுவாரு. எல்லா குரங்கும் வந்து த தலையில குல்லாவை தூக்கி வச்சிரும். கூடையில இருக்கிற குல்லா எல்லாம் காலி ஆயிடும். அவர் இந்த குல்லா எல்லாம் மறுபடியும் ரிட்டர்ன் வாங்கணும், என்ன பண்ணணும்னு தெரியாது. தன் தலையில இருந்த குல்லாவை தூக்கி தூரப்படுவாரு. எல்லா குரங்கும் தூக்கி வீசிடும். இது ரொம்ப முக்கியமானது. அதுவரை சிந்திக்க தெரியாத குல்லாய் போட்டுக்கொண்டு, அதாவது ஒரு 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 மா அதாவது சாதி என்ற குல்லாயை தலையில் வைத்துக் கொண்டிருந்த ஒரு சமூகம் சிந்திக்க தெரிந்த ஒருவன் குல்லாயை தூக்கி வீசினா மொத்தமா தூக்கி வீசுது. இப்படிதான் நாம் இருந்திருக்கிறோம். பெரியார் உதறினார், தமிழ்நாடு ஃபுல்லா இன்னைக்கு சாதியை தூக்கி நம்ம உதறிட்டு இருக்கிறோம். நீ மறுபடியும் என்ன சொல்ற, இந்த தேவையில்லாத வாளை தூக்கி நீ மறுபடியும் சொருவிக்கன்னு சொல்ற. அப்ப நான் என்ன சொல்றேன், அதுக்கு முன்னோடிய நீ சொருவிக்க, உனக்கு தைரியம் இருக்குல்ல ராஜா. நீ உன்னுடைய மத அடையாளத்தை வெளியில காட்ட மாட்ட, கிறிஸ்தவன்கிறத வெளியில காட்ட மாட்ட, நீ வந்து ஜாதி அடையாளத்தை வெளியில காட்ட மாட்ட.
பேரே சர்ச்சையாயிட்டு தான் இருக்கு.
ஆமா, நீங்க சைமன் செபாஸ்டியன் கூடுதலா வந்து உங்க மகனுடைய முதல் பிறந்த நாளைக்கு என்னமோ அந்த ஐயர் சொல்றாரே, இந்து முறைப்படி நீங்க போய் சமஸ்கிருத வேத மந்திரங்கள் ஓத seeman நாடாருன்னு பேர் சொல்லி கூப்பிட்டு போறாரே. அப்ப நீங்க அதை சொல்லிக்கிட வேண்டியதானே. உங்கள் நீங்க சொல்லிக்கோங்க, உங்களுடைய அடையாளத்தை நீங்க வெளிப்படுத்திக்கங்க. ஆனா நீ என்ன சாதிக்காரன்னு நீங்க அடுத்தவன் ஏன் கேக்குறீங்க? சரிங்களா? இப்ப அப்பதான் சொல்றேன், ஒவ்வொருத்தர்கிட்டையும் நீ என்ன சாதிக்காரன்னு சொல்லு. இதுதான் மூத்திர டெஸ்ட்னு சொன்னாங்க. அது அது வந்து கீழே நம்ம சமூக வலைதளங்கள்ல பேசப்படுகிற ஒரு மோசமான வார்த்தை, சரிங்களா? ஆனா இவர்கள் ஒரு டெஸ்ட் வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க, நீ யாரு யாரு யாருன்னு. நாம அப்படி டெஸ்ட், அதாவது ஒரு நபர் பேசுகிற வார்த்தையிலிருந்து தான், கண்டென்ட்ல இருந்து தான் நாம வந்து அவர்களை அடையாளப்படுத்துறோமே தவிர அவரை டெஸ்ட் பண்ணி நாம வந்து அவர் தமிழரா இல்லையா நம்ம அடையாளப்படுத்துறது இல்லை. அதான் சொல்றேன், இவர்கள் குடிவழி தேசியம்ங்கிற பேர்ல ஜாதியை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் எத்தனை ஜாதி பிரிவுகள் பிரச்சனை இருந்துச்சோ அது போக இன்னொரு கிளாசிபிகேஷன், இன்னொரு பிரிவை உருவாக்கி இவர் தமிழர்கள் அல்லாத ஜாதி தமிழ் சாதின்னு சொல்லி ஒன்றை உருவாக்கி அந்த வெறியை ஊட்டுகிறார்கள். அதனால பால் தாக்கரே அங்க என்ன செய்தாரோ அதைத்தான் இவங்க செய்யறாங்க. பால் தாக்கரே அங்க என்ன பண்ணாரு, ஒரு தமிழன் கை ரிக்ஷாவில் உட்கார்ந்து இருக்கிறா, ஆறு மராட்டியர்கள் இழுத்துட்டு போனதா கார்ட்டூன் போட்டாரு. போட்ட உடனே என்ன ஆச்சு? இதே தமிழ், ஏன்னா நீ இங்கிருந்து பொங்குற இல்லையா, இன்னும் கூடுதலா சொல்றேன், பெரும்பகுதி தென் மாவட்டங்களை சேர்ந்த நாடார் மக்கள் தான் அங்க இருந்தாங்க. அதிக அடிபட்டதுலயும் பல பேர் அவர்கள் தான். அவ்வளவு பெரிய சர்ச்சை, அவ்வளவு பெரிய பிரச்சனை, கலவரம், அத்தனை கொலைகள்.
கலவரம்,
அதைத்தானே நீ இங்க மினியேச்சர் லெவல்ல செய்யற. நான் என்ன சொல்றேன், உரிமைக்காக போராடுவது சண்டையிடுவது என்பது வேறு, ஒடுக்குதலுக்காக வன்முறை செய்வது என்பது வேறு. நீ செய்யறது இனவாதம். அதான் அவர் கிளாசிஃபை பண்றாரு, நீங்க தமிழ் சாவனிசம் சொல்லி. அதனால இது அவர் சொன்னது முற்றிலும் சரி. அவர் எல்லா விதத்திலும் சரியா தான் பேசிட்டு இருக்கிறாரு. இன்னும் கூடுதலா ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு இவ்வளவுதான் மரியாதை இருக்குங்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. இது வந்து ஆட்சி கட்டில் திமுகவே இருந்தாலும் கூட அதை சாதிக்க முடியாது. அந்த நிலைமையில் ஒன்றிய அரசும் அதனுடைய அதிகாரமும் இந்த மாதிரியான பாசிஸ்டுகளை அவர்களுடைய சேவகர்களை பாதுகாத்து வைத்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏதோ சீமானுக்கு பெரிய வலு இருக்கு, அப்படிப்பட்ட வலு இருந்ததுன்னா அந்த ஆள் ஏன் நாங்க வந்து துப்பாக்கி சூட்டுல வந்து நாங்க ஒண்ணுமே செய்யலைன்னு ஏன் ஜகா வாங்குறான்? தம்பி நம்பிட்டு போயிட்டான், அவங்க சுட்டுவிட்டாங்க, அண்ணன் வந்துடுவாரு அப்படின்னு. அண்ணன் எப்படி வருவாரு? அண்ணன் உண்மைக்கும் நேர்மைக்கும்லாம் வரமாட்டாரு. அங்க ஒன்றியத்துக்கும் இந்த இங்க இருக்கக்கூடிய பாசிஸ்டுகளுக்கு எங்க பிரச்சனைனா வந்து நின்று ஹெச் ராஜாவாக குரல் கொடுப்பார், கே டி ராகவனின் கை உரிமைக்காக குரல் கொடுப்பார், கஸ்தூரிக்காக குரல் கொடுப்பார், மாரிதாசுக்காக குரல் கொடுப்பார், சவுக்கு சங்கருக்காக குரல் கொடுப்பார்.
மாரிதாஸ் சவுக்கு,
இதையெல்லாம் கருத்து உரிமைன்னு சொல்லுவார். மற்றவர்கள் எல்லாம் கருத்து உரிமைக்கு எதிராக பேசுகிறார்கள் சொல்லி நம்மளை பற்றி வாடகை வாயர்கள் என்று சொல்லுவார். இதை தவிர அதனாலதான் சொல்றேன் நீ சங்கின்னு.
பல முக்கியமான விஷயங்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்து ரொம்ப நன்றி. மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.